ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் பட்டை கிராம்பு வகைகள் எல்லாமே சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா பொரியட்டும். எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு 2 பெரிய வெங்காயத்தையும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம்டி தங்கம், அம்மா இந்த ரெக்கார்டிங் முடிச்சுட்டு வந்தா 2 தங்கம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு பழுத்த தக்காளியை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்துட்டு நெஞ்செலும்பு எடுத்து அதில் அரை வெங்காயம், அரை தக்காளி, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி, ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து வேக வச்சு என் பையனுக்கு கொஞ்சமாக சூப் எடுத்துகிட்டு பேலன்ஸ் அந்த சூப்பும் அந்த நெஞ்செலும்பும் இதில் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு சூப்பு வேண்டாம், வெறும் நெஞ்செலும்பு மட்டும் வேக வச்சு வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 விசில் விட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 3 டீஸ்பூன் போல் குழம்பு மசாலாத்தூள், 2 டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். அந்த குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எலும்பு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா ஒரு உப்பு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் காய் சேர்த்துக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். வேறு எந்த காய் சேர்த்தாலும் நல்லா இருக்காதுங்க. இந்த 3 காய் சேர்த்தா மட்டும் தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். எதுக்காக அதில் காய் சேர்க்குறோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த காயெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் அந்த முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதியட்டும். பாருங்கள், நல்லா கொதிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து துருவி அதனால் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னொரு 3 நிமிஷத்துக்கு அந்த குழம்பு நல்லா கொதியட்டும். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம்.
பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. வீடே ஒரே வாசனையாக இருக்குது. இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் அடிக்கடி வந்து எங்களுக்கு வந்து இந்த மட்டன் கறியெல்லாம் பிடிக்காது. இந்த எலும்பு, இந்த மாதிரி எலும்பு வச்சு நல்லா தண்ணி குழம்பா வச்சு சாப்பிட்டா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நாங்கள் அடிக்கடி செய்வோம். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.